நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் முட்டத்தூர் பகுதியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ பீட் நினைவு தேவாலயத்தில் தென்னிந்திய திருச்சபை வேலூர் பேராயம் பொன் விழா ஆண்டின் புதிய ஆயர்களின் அருட்பொழிவு வழிபாட்டு நிகழ்ச்சியில் வேலூர் பேராயர் ஹெச் ஹன்றி சர்மா நித்யானந்தம் கலந்து கொண்டு சிலுவை கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நாதஸ்வர இசை வாசிக்கப்பட்டு பயிற்சி முடித்து உதவி ஆயர்களாக இருந்து குருமார்களாக பணியாற்ற உள்ள பதினைந்து ஆயர்களை சிலுவை கொடியுடன் ஆலய வளாகத்தின் முன்பு இருந்து ஊர்வலமாக சென்று ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அருட்பொழிவு வழிபாட்டில் பயிற்சி முடித்த புதிய ஆயர்களாக பணியாற்ற உள்ள பதினைந்து ஆயர்களுக்கு அருட்பொழிவு நடைபெற்றது. மேலும் அவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் வேலூர் பேராயர் வில்லியம், நிர்வாக செயலாளர் ஐசக் கதிர்வேல், தென்னிந்திய திருச்சபையை சேர்ந்த குருமார்கள் மற்றும் திருச்சபை விசுவாசிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தென்னிந்திய திருச்சபை வேலூர் பேராயம் இந்த ஆண்டு பொன்விழா ஆண்டாக அனுசரித்து சிறப்பு நிகழ்ச்சிகளை நாங்கள் பேராயத்தின் முழுவதுமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க புண்ணிய பூமியில் இன்றைக்கு பதினைந்து குருக்களை அபிஷேகம் செய்து திருப்பணி ஆற்றுவதற்காக நாங்கள் இங்கிருந்து அனுப்பியிருக்கிறோம். முட்டத்தூர் ஜோதி நிலையம் விழுப்புரம் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மிக சிறப்புக்குரிய ஒரு புண்ணிய தலம். வைகாப் அம்மையார் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து கல்வி நிறுவனங்களை உருவாக்கி எல்லாருக்கும் சமமான கல்வியை கொடுத்தவர்கள். அவர்களுடைய நினைவாகவும் வேலூர் பேராயத்தின் ஐம்பதாவது ஆண்டாக இருப்பதினாலே இந்த பேராயத்திற்கு முதல் பேராயராக இருந்த பிஷப் சாம்பண்ணையா அவர்களுடைய நினைவாகவும் அவர்கள் கட்டின இந்த தேவாலயத்தில் இந்த அருட்பொழிவை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். என்னோடு மரியாதைக்குரிய திருமிகு அருட்பணி முனைவர் ஐசக் கதிர்வேலு ஐயர் அவர்கள் இந்த பேராயத்தினுடைய செயலராக இருக்கிறார்கள். அவர்கள்தான் அருட்பொழிவு பெற்றவர்களுடைய பத்திரத்தை வாசித்தார்கள். திரளான ஆயர் பெருமக்கள், இறை மக்கள் இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே இது எங்களுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா ஆண்டு. பொன்விழா ஆண்டு நிகழ்வுகளில் பதினைந்து உதவி குருக்களுக்கு குருக்களாக அபிஷேகம் கொடுத்து அவர்களை பணியாற்ற இங்கிருந்து அனுப்பியிருக்கிறோம்.
ஏதோ எங்களுக்கு யாரோ பிச்சை போடுகிறார்கள் என்பது அல்ல, இது எங்களுடைய உரிமை. உணவை யாரும் எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. இந்த காலை உணவை மிஷினரிமார்கள் யாரையும் பார்க்காமல் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அது எங்களுடைய உரிமை, ரைட் டு ஃபுட். எங்களுக்கு உரிமையை அவர்கள் கொடுக்கவில்லை, அவர்களே கொடுத்திருக்கிறார். அவ்வளவுதானே தவிர இது ஏதோ நாங்கள் உணவுக்காக காத்திருக்கிறவர்கள் அல்ல. உணவு கொடுத்தால் நாங்கள் எல்லாவற்றையும் செய்கிறவர்களும் அல்ல. உணவு கொடுத்தார்கள், அது முதலாவது எங்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். எப்படி அரசாங்க பள்ளிகளுக்கு கொடுத்தார்களோ அன்றைக்கே கொடுத்திருந்தால் நாங்கள் வணக்கம் சொல்லியிருப்போம். இப்பொழுது அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை பேராயத்தின் சார்பிலே நான் தெரிவித்தேன். வன்மையாக கண்டிக்கிறோம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது கண் துடைப்பு. இதை மத்திய அரசு கையிலே எடுத்துக்கொண்டு தகுதியான வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு சூழ்ச்சி என்பதாக நாங்கள் அறிவோம்.
சிறுபான்மை மக்களுக்கு தொடர்ச்சியாக மத்திய அரசு வந்து நெருக்கடி கொடுக்குதா சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பாருங்க ஐயா?
அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி, சிறுபான்மையினர் மக்களுக்கு விரோதமாக போக்கு இருக்குமே என்று சொன்னால் அதை நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்போம். நல்ல ஒரு கேள்வி. ஆனால் எங்கு கிறிஸ்தவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது? யாராவது ஒரு கட்சி வேலூரிலே அல்லது விழுப்புரத்திலே அல்லது திருவண்ணாமலையிலே ஆரணியிலே நாங்கள் முப்பத்தி ஏழு சதவிகிதம் இருக்கிறோம். யார் எந்த கட்சியாவது ஒரு தென்னிந்திய திருச்சபை உறுப்பினருக்கு சீட் ஒதுக்கி இருக்கிறதா எனக்கு சொல்லுங்கள்.
நீங்க கேட்டிருக்கீங்களா?
எத்தனையோ முறை கேட்டிருக்கிறார்கள் வேலூரிலே, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக.
தனியா நிக்கலாம்ல.
அது நல்ல கேள்விதான். ஆனால் காலம் காலம் வரும், அப்பொழுது நாங்கள் பதில் சொல்லுவோம்.